நடிகை தமன்னா கேடி படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். மில்க் பியூட்டி தமன்னா ஒரு காலத்தில் தெலுங்கு, தமிழ் சினிமாவை அதிர வைத்தார். அனைத்து டாப் ஹீரோக்களுடன் நடித்திருக்கிறார். குறைந்த நேரத்தில் அதிக பாராட்டுகளை பெற்ற ஹீரோயினாக வலம் வந்தார். இவரை வைத்து படம் எடுத்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என பல ஹீரோக்கள் நம்புகிறார்கள். இப்போது தமிழில் மட்டுமின்றி தெலுங்கிலும் பட வாய்ப்புகள் குறைந்து வரும் நேரத்தில் பாலிவுட்டில் கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளார். அங்கு சீனியர் ஹீரோக்களுக்கு ஜோடியாக நடித்த இவர் தற்போது வெப் சீரிஸ்களில் கலக்கி வருகிறார். பாலிவுட் படங்களிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். பாலிவுட் பக்கம் கரை ஒதுங்கிய தமன்னாவை நெல்சன் திலீப்குமார் ஜெயிலர் படத்தின் மூலம் தமிழுக்கு அழைத்து வந்தார். அந்த படத்தில் காவாலா என்ற ஒரே ஒரு பாடலுக்கு நடனம் ஆடியிருந்தாலும் அந்த பாடலின் மூலம் ட்ரெண்டிங்கின் உச்சத்துக்கே சென்றார். அவரது நடனத்தை பார்த்த ரசிகர்கள் சொக்கி போயினர் என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக அவரது நடிப்பில் தமிழில் அரண்மனை போர் படம் வெளியாகி சக்கை போடு போட்டது. இதற்கிடையே லஸ்டர் ஸ்டோரிஸ் டூவில் நடித்த போது vijay வர்மாவை காதலிக்க ஆரம்பித்தார் தமன்னா. அதனை இருவருமே உறுதி செய்திருக்கின்றனர். இரண்டு பேரின் திருமணம் விரைவில் நடைபெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக விரைவில் திருமணம் செய்து கொள்ளும்படி தனது வீட்டில் நச்சரிக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று vijay வர்மா ஒரு பேட்டியில் பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தமன்னா தன் வீடுகளை அடமானம் வைத்தது தெரிய வந்திருக்கிறது. மும்பை அந்தேரி வீரதேசாய் சாலையில் இருக்கும் மூன்று அபார்ட்மெண்ட்டுகளை இந்தியன் வங்கியில் ரூபாய் ஏழு புள்ளி எண்பத்தி நான்கு கோடிக்கு அடமானம் வைத்திருக்கிறாராம் தமன்னா. ஜூன் பதினான்காம் தேதிதான் வீடுகளை அடமானம் வைத்திருக்கிறார். அதற்காக ரூபாய் நான்கு புள்ளி ஏழு லட்சம் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருக்கிறார். அதே சமயம் மும்பை ஜூஹு பகுதியில் வணிக வளாகம் ஒன்றை நானாவதி கன்ஸ்ட்ரக்ஷனிடம் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு லீசுக்கு எடுத்திருக்கிறார். அதன் மாத வாடகை ரூபாய் பதினெட்டு லட்சம் ஆகும். அந்த வாடகை நான்காவது ஆண்டில் ரூபாய் இருபது புள்ளி பதினாறு லட்சமாகவும் ஐந்தாவது ஆண்டில் ரூபாய் இருபது புள்ளி தொண்ணூத்தி ஆறு லட்சமாகவும் உயருமாம். ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தான் அந்த இடத்தை லீசுக்கு எடுத்திருக்கிறார் தமன்னா. அதற்காக ரூபாய் எழுபத்தி ரெண்டு லட்சத்தை செக்யூரிட்டி டெபாசிட்டாக கொடுத்தாராம். சினிமாவில் சம்பாதிக்கும் பணத்தை நகை வியாபாரம் உள்ளிட்ட பிற பிசினஸில் முதலீடு செய்து வருகிறார் தமன்னா. இந்நிலையில் அவர் வீடுகளை அடமானம் வைத்திருப்பதும் ஏதாவது பிசினஸ்க்காக தான் இருக்கும் என ரசிகர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே கர்நாடக மாநிலம் பெங்களூர் ஹெப்பால் பகுதியில் இருக்கும் தனியார் பள்ளி ஒன்று ஏழாம் வகுப்பு பாட புத்தகத்தில் தமன்னா பற்றி பாடம் வைத்திருக்கிறது. அதற்கு பெற்றோர் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். எங்கள் பிள்ளைகள் தமன்னாவை பற்றி படிக்க வேண்டியதில்லை, அவரை பற்றி இன்டர்நெட்டில் தேடி தேவையில்லாத விஷயங்களை பார்ப்பதை நாங்கள் விரும்பவில்லை என பெற்றோர் தெரிவித்துள்ளனர். ஆனால் பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காததால் குழந்தை உரிமைகள் பாதுகாப்புக்கான கர்நாடக மாநில ஆணையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். அந்த புத்தகத்தில் ரன்வீர் சிங் உள்ளிட்ட சிந்தி ஆட்கள் பற்றியும் இருக்கிறது. ஆனால் அதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, தமன்னா பற்றி இருப்பதுதான் பிரச்சனை. பிற கலாச்சாரங்கள் பற்றி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதில் தவறு இல்லை. ஆனால் ஏழாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு தேவையே இல்லாத நடிகை பற்றிய சாப்டர் இருப்பதற்கு தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்றார். தமன்னா பற்றிய சாப்டரை நீக்குமாறு பள்ளி நிர்வாகத்திடம் சொன்னோம். ஆனால் அவர்களோ டிசி கொடுத்து விடுவோம் என மிரட்டுகிறார்கள் என்று சில பெற்றோர்கள் தெரிவித்தனர். புத்தகத்தில் தமன்னா பற்றி படித்துவிட்டு இன்டர்நெட்டில் அவரை பற்றி பிள்ளைகள் தேடினால் சரியில்லாத விஷயங்கள் தான் வரும். அதுதான் எங்கள் கவலையே என ஒரு பிள்ளையின் பெற்றோர் கூறினார். இது குறித்து பள்ளி நிர்வாகிகள் எதுவும் கூறவில்லை. பிற நடிகர்கள் பற்றி படித்தால் பரவாயில்லை, ஆனால் தமன்னாவை பற்றி படிக்க வைக்கக்கூடாது என பெற்றோர் போராட்டத்தில் இறங்கியிருப்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. நாடு முழுவதும் பிரபலமாக இருக்கும் தமன்னாவுக்கு இப்படி எதிர்ப்பு கிளம்பும் என எதிர்பார்க்கவில்லை என்கிறார்கள் அவரின் ரசிகர்கள்.